எப்படி இப்படிலாம் சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை எதை சொல்லலாம்னு நான் சொல்கிறேன். எனக்கு பொண்ணே கிடைக்கலையா, எனக்கு வாழ்க்கையில் யாருமே சப்போர்ட் பண்ணலை, எனது வாழ்க்கை சாராய கடை தான் எனக்கு மிகப்பெரிய சொர்க்கம். எனக்கு கிடைக்கிற ரெண்டு மூணு க்யூவில் நின்றேன்னா அமெரிக்கா ஸ்தானிகர் ஆலயத்தில் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும். அது போயிட்டு சாராய கடையில் உட்காந்து சாராயம் குடிப்பேன், தண்ணி அடிப்பேன், சிகரெட் குடிப்பேன், கஞ்சா குடிப்பேன். இதான் என் வாழ்க்கை. நான் சொன்னேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, நீ நீ உள்ளே தானே சொல்ல முடியும். உங்களுக்கு இதிகாசமும் தெரியாது, புராணமும் தெரியாது, மகாபாரதமும் தெரியாது, திருக்குறளும் தெரியாது, எனக்கு எதுவுமே சொல்கிறதுக்கு ஒன்றும் தெரியாது. என்னை பற்றி தான் சொல்லுங்கன்னா இதைத்தான் சொல்ல முடியும். நான் ஒரு குப்பைன்னா நீ அதே சொல்லுங்க அப்படின்ட்டாரு. செய்கையை மாற்று, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிந்தும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. ஏ ஏன் பேட்டியில் நான் ஏதோ விரும்பி கேட்ட மாதிரி ஒரு பாட்டல், ஆனால் அது எனக்கே சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு. சாதாரண கூலிகள், சாதாரண ஏழைகள், சாதாரண பிட்பாக்கெட்காரங்க, பிச்சைக்காரர்கள், விபச்சாரிகள், இப்படி தான் ஐநூற்றி இருபத்தி நாலு கேரக்டர். இன்னைக்கு அது அத்தனை பேரும் வெளிச்சம் பாய்ச்சுற பிறகு இன்று அதில் பத்மஸ்ரீகள் உருவாகிவிட்டார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது இந்த மீடியா வெளிச்சம். ஒரு அயோக்கியனுக்கு கூட நீங்கள் அந்த வெளிச்சத்தை பாய்ச்சினா அவன் யோகியன் ஆயிடுவான். ஐயா டி கே எஸ் அவர்களே, சகோதரர் மருது அழகுராஜ் அவர்களே, சகோதரர் அருள் அவர்களே, இன்னும் முன்னால் அமர்ந்திருக்கும் சகோதரர் ராஜாமணி அவர்களே, சகோதரி உலகநாயகி அவர்களே, இன்னும் இன்னும் பெரியவர்கள் நிறைய இருக்கக்கூடிய இந்த சபையில் அம்மா திருமதி ஞானப்பிரகாசம் அவர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானப்பிரகாசம் என் வாழ்வில் மிகப்பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தியவர். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் நான் ஒரு சாதாரண ட்ராவல் ஏஜென்ட், அந்த அளவுக்கு வளர்ந்திருந்த காலத்தில் என்னை எப்படியோ தெரிந்து கொண்டு என்னிடம் வந்து உழைப்பால் உயர்ந்தவர்கள் எனும் ஒரு நிகழ்ச்சியை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன், அதில் உங்களையும் நான் அழைக்கிறேன் என்றார். நான் சொன்னேன், ஐயா உழைச்சிக்கிட்டு இருக்கேன் சரி, ஒன்றும் உயரவே இல்லை ஐயா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முத. இல்லை இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் வந்ததே பெரிய விஷயந்தான், அதை நீங்கள் சொல்லணும் எல்லார்கிட்டையும்.
ஆமாம், அது உண்மைதான். எல்லாரும் மண்ணிலிருந்து மேலே வந்திருப்பார்கள். இறைவன் என்னை மட்டும் மண்ணிற்கு கீழே நரகத்திலிருந்து உருவாக்கி இருக்கிறான். எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை சாதாரணமாக ஆரம்பித்திருக்கும். எனக்கு சாக்கடையிலிருந்து தான் ஆரம்பித்தது. நான் குப்பை பேப்பராகத்தான் என் ஊரிலும் இருந்தேன், இங்கு வந்தும் இருக்கிறேன். அடித்த காற்றில் அது அங்கங்கே ஒட்டிக்கொள்கிறது. இதைத்தான் ஐயா ரேடியோவில் சொல்லுங்கன்ற என்னாரு. நான் சொன்னேன், சரி ஐயா, இதை சொல்கிறதுக்கு ஒரு ஒரு கூச்சமாக இருக்கே, எப்படி இப்படிலாம் சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை எதை சொல்லலாம்னு நான் சொல்கிறேன். எனக்கு பொண்ணே கிடைக்கலையா, எனக்கு வாழ்க்கையில் யாருமே சப்போர்ட் பண்ணலை, எனது வாழ்க்கை சாராய கடை தான் எனக்கு மிகப்பெரிய சொர்க்கம். எனக்கு கிடைக்கிற ரெண்டு மூணு க்யூவில் நின்றேன்னா அமெரிக்கா ஸ்தானிகர் ஆலயத்தில் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும். அதை போயிட்டு சாராய கடையில் உட்காந்து சாராயம் குடிப்பேன், தண்ணி அடிப்பேன், சிகரெட் குடிப்பேன், கஞ்சா குடிப்பேன். இதுதான் என் வாழ்க்கை. இதை போயிட்டு நான் என்ன சொல்ல இருக்கு? அப்படியா, நல்லா இருக்கே, இது சொல்லாமே நீங்கள். நான் அதிர்ச்சியாக பார்த்தேன். கல்யாணம் ஆகிட்டான்னா? நான் சொன்னேன், ஆமாம். இதெல்லாம் சொன்னால் என் பொண்டாட்டிக்கே பிடிக்காது. பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உணர்ந்து முதல் முறையாக என் வாழ்நாளில் எந்த பத்திரிகையும் இப்பொழுது என்னை போடாத பத்திரிகை இல்லை, நான் வராத தொலைக்காட்சி இல்லை, வராத யூடியூப் இல்லை, உலகெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை தொலைக்காட்சிகளும் வருகிறேன். அது வேறு. ஆனால் அன்று இது ஒன்றுமே எனக்கு இல்லை, எனக்கு தெரியாது. என்னை கொண்டு வந்து வாங்க ஆல் இண்டியா ரேடியோ கொண்ட நேரம் அந்த கட்டடத்துக்குள் நுழையும் போது அந்த கம்பீரமான அந்த தூண்கள் இப்பொழுதும் என் கண்ணில் இருக்கிறது. ஏதோ ஒரு அரண்மனைக்குள் நுழைவது போன்று ஒரு பயம், ஒரு சந்தோஷம், ஒரு பதட்டம். அப்படியே போய் நிற்கிறேன். வாங்க வாங்க கூப்பிட்டு போகிறாரு, உட்கார வைக்கிறார் ஒரு அறையில். அப்போ தான் பார்க்குறேன், ஓஹோ இதுதான் ரேடியோ ஸ்டேஷன், ஓஹோ இதுதான் மைக்கு, இதுதான் என்னன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்னேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, நீ நீ உள்ளே தானே சொல்ல முடியும், உங்களுக்கு இதிகாசமும் தெரியாது, புராணமும் தெரியாது, மகாபாரதமும் தெரியாது, திருக்குறளும் தெரியாது, எனக்கு எதுவுமே சொல்கிறதுக்கு ஒன்றும் தெரியாது. என்னை பற்றி தான் சொல்லுங்கன்னா இதைத்தான் சொல்ல முடியும், நான் ஒரு குப்பைன்னா நீ அதே சொல்லுங்கள் அப்படின்ட்டாரு. ஏன்னா அந்த நிகழ்ச்சி அப்படித்தான் அமைஞ்சிருக்கு அந்த காலத்தில். உழைச்சி சாதாரண இடத்துலேருந்து வந்தவங்க எப்படி எப்படி வர்றாங்க, என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு அதுதான் அதை எனக்கு தெரியாது. நானும் உட்காந்து அதெல்லாம் உளறிட்டேன். உளறிட்ட பிறகு ஒரு பதட்டம், ஏ இப்போ தான் ஏன் ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபா வாடகையில் ஒரு ஆஃபீஸ் எடுத்திருக்கேன். இது என் கஸ்டமருக்கெல்லாம் செஞ்சால் அவன் மதிக்க மாட்டான், என் பொண்டாட்டி உறவினர் மதிக்க மாட்டான், தெரியாமல் உளறிட்டேனே அப்படின்ட்டு வந்து ஒரு பதட்டத்தோடு இருந்துட்டேன். என் பொண்டாட்டி வேற கேட்டா, என்ன பேட்டி? நீ சும்மாரப்பா. ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒம்போதரை மணிக்கு அந்த பேட்டி ஒளிபரப்பாக்குறது ஆல் இண்டியா ரேடியோவில். பெரிய மியூசிக்கெல்லாம் போட்டு டன் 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 அடித்து madura travels அப்போ பார்ட்னர், இப்போ நான் சேர்மன், அது வேறு. பார்ட்னர் கலைமாமணி, கலைமாமணிலாம் கிடையாது அப்போ. vkt balan இப்பொழுது எப்படி சென்னைக்கு வந்தார் என்று சொல்வார்கள். நான் சொன்னேன், ஐயா நான் வித்தவுட் டிக்கெட்டில் வந்தவன், ஊரில் என்னை எவனும் மதிக்க மாட்டான், எவனும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான், என் சொந்தக்காரன் எவனும் என்னை மதிக்க மாட்டான். ஒன்று கடற்கரை எல்லாம் வீணாக போனவன் போக்கிரிகளோடு படுத்து கிடப்பேன். இப்படியே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு உண்மையே பேசி பழகியாச்சு இன்னைக்கு வரைக்கும். அதில் அதெல்லாம் சொல்லிட்டேன். ஆ போகுது ரேடியோவில், நான் யாரும் சொல்லலை ரேடியோவில் வருதுன்னு. அப்படியே நான் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஐயோ என்ன ஆக போகுதுன்னு. அப்படி வருது. வந்தோடனே டவா ஒரு பாட்டு போடுறாரு. என் கதையை சொல்லி பாதியில் ஒரு பாட்டு. இன்றும் பசுமரத்தாணி போல் அந்த வார்த்தை என் வாழ்க்கையில் பெரிய ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தியது. திரைப்பட பாடல் தான், ஆனாலும் ஞானசம் பிரகாசம் செலக்ட் பண்ணி போட்ட பாட்டு. அதில் உள்ள அந்த வரிகள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறது இல்லை, அது ஒரு பழக்கம், அவரோட டெக்னிக். அந்த பாட்டு இடையிலேருந்து ஆரம்பிக்கும். நான் கதையை சொல்லிக்கிட்டே வருவேன், டக்குன்னு நிப்பாட்டி சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிந்தும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. ஏ ஏன் பேட்டியில் நான் ஏதோ விரும்பி கேட்ட மாதிரி ஒரு பாட்டெல்லாம், ஆனால் அது எனக்கே சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு. திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகள், திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய நேரிய வாழ்க்கையை காட்டி தந்தது அந்த பேட்டியில். அடுத்தது கொஞ்ச நேரம் கல்யாணம், எனக்கு பொண்ணு கிடைக்கல, அப்புறம் ஒன்று கிடைச்சா கட்டுனேன், இதெல்லாம் சொல்லிட்டோன்னா டக்கு அது ஒரு பாட்டு. ஆ நான் தான் மட்டும்தான் கேட்குறேன், என் ஒய்ஃபை கூட கேட்க விடல. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். ஒரு திரைப்பட பாடலில் ஒரு பகுதியை போடுறாரு. அப்போ அன்று அப்போ தான் தெரிஞ்சு, ஓஹோ என் பொண்டாட்டி தெய்வம், என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் ஒரு தெய்வம்னு சொல்லி என் மனைவி மீது ஒரு பாசத்தை, ஒரு அக்கறையை, ஒரு நேர்மையான ஆண்மகனாக, என் மனைவிக்கு மட்டுமே கணவனாக நான் வாழ்வதற்கான வழிகாட்டலாக அமைந்த வரிகள் ஞானசம்பந்தம் அவர்கள், ஞானப்பிரகாசம் அவர்கள் தெரிவு செய்து போட்ட பாட்டு. எனக்கு திகைச்சு போய் நின்ட்டேன். எனக்கு பேட்டி எடுத்தாரா இல்லை எனக்கு பாடம் நடத்துகிறாரா, எனக்குள்ளேயே ஒரு மாற்றம். முதல் முதல் பேட்டி என்னுடையது. அப்புறம் போயிட்டு கொஞ்ச நேரம் முடிஞ்சோன்னா கடைசி பாட்டு போகுது. அப்படியே மூச்சு வாங்கிட்டு கேட்குறேன்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடியில்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே அந்த பாட்டை போடுறாங்க எனக்காக. அந்த பேட்டிக்கு பிறகு அவர்கிட்ட வந்து அந்த கேசட்டை வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து ஆஃபீஸுக்கு போனாலும் எல்லாரும் ஏய் ஆல் இண்டியா ரேடியோ இவர் தான் இவர் தான். பெரிய வெளிச்சம் எனக்கு. எங்கே போனாலும் madura travels நல்லா பேசினார், உண்மையை பேசினார். அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓஹோ உண்மையை பேசுனா இவ்வளோ மரியாதை இது. அந்த பேட்டியில் நான் பேசியதை வைத்து தூர்தர்ஷன் என்னை அழைத்தது. பத்தாண்டு காலம் வெளிச்சத்தின் மறுபக்கம் என்னும் ஒரு நிகழ்ச்சியை எனக்கு தொகுக்க சொன்னது ஒரே விஷயம் அந்த இந்த பேட்டி ஞான பிரகாசம் கொடுத்தது. உங்கள் குரல் நன்றாக இருக்கிறது, உச்சரிப்பு என்னென்னமோ சொல்லி கொடுத்தாங்க. பத்து வருஷம் அந்த நிகழ்ச்சியை பண்ணேன். சாதாரண கூலிகள், சாதாரண ஏழைகள், சாதாரண பிட்பாக்கெட்காரங்க, பிச்சைக்காரர்கள், விபச்சாரிகள், இப்படி தான் ஐநூற்றி இருபத்தி நாலு கேரக்டர். இன்றைக்கி அது அத்தனை பேரும் வெளிச்சம் பாய்ச்சுற பிறகு இன்று அதில் பத்மஸ்ரீகள் உருவாகிவிட்டார்கள், அதில் கலைமாமணிகள் உருவாகிவிட்டார்கள், பெரிய தொழிலதிபர்கள் உருவாகிவிட்டார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது இந்த மீடியா வெளிச்சம். ஒரு அயோக்கியனுக்கு கூட நீங்கள் அந்த வெளிச்சத்தை பாய்ச்சினா அவன் யோகியன் ஆயிடுவான். ஏன்னா பப்ளிக் புகழ் அதில் அதுக்கப்புறம் நிறைய நடந்து போச்சு. ஆகவே எல்லா வகையிலும் என் வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதன் ஆரம்ப புள்ளியான ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு என் அருமை நண்பா, எனக்கு ஒரு இடம் பிடிச்சி வை, நானும் வர்றேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.